அனைவருக்கும் வணக்கம். இந்த கார்த்திகை மாதங்கிறது தீப வழிபாட்டிற்கான மிக முக்கியமான மாதம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. முருகப்பெருமானுக்குரிய மிகச்சிறந்த மாதமும் இதுதான். ஐயப்பனை வழிபடுறதுக்கு மிக உகந்த மாதமும் இதுதாங்க. அதே மாதிரி சிவபெருமானுக்குரிய சோமாவார விரதம் அப்படிங்கிறத நம்ம கொண்டாடுறதும் இந்த கார்த்திகை மாதத்தில் தான். திருவண்ணாமலையில் திருக்கார்த்திகை தீபம் அப்படிங்கிறத மிகச்சிறப்பாக அருணாச்சலேஸ்வரருக்கு கொண்டாடுறதும் இந்த கார்த்திகை மாதத்தில் தாங்க. இப்படிப்பட்ட இந்த கார்த்திகை மாதத்தில், இந்த சிறப்பு வாய்ந்த கார்த்திகை மாதத்தில் அம்பாள் வழிபாடும் நமக்கு மிக முக்கியமானதுங்க. அம்பாளுக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு விளக்கேற்றி நமக்கு வழிபடும் பொழுது சகல ஐஸ்வர்யங்களையும் நமக்கு கொடுப்பாங்க. நம்ம வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நிறைய விளக்கேற்றுவோங்க. பித்தளை விளக்கு, வெள்ளி விளக்கு, இப்படி எத்தனையோ விளக்குகளை ஏற்றுவோம். அதில் ஒரே ஒரு மண் அகல் வந்து நீங்கள் அதில் ஏற்றும் பொழுது அத்தனை ஐஸ்வர்யங்களையும் நமக்கு கிடைக்குமாங்க. ஏன்னா பஞ்சபூதங்களும் அந்த ஒரு அகல் விளக்கில், மண் அகல் விளக்கில் இருக்குன்னு சொல்லப்படுது. இந்த கார்த்திகை மாதத்தில் வர்ற வெள்ளிக்கிழமையில் இந்த வேப்பிலைக்காரிக்கு வேப்பிலை விளக்கு போடும் பொழுது நம்மளோட கோரிக்கைகளை அனைத்தும் தீர்த்து வைப்பாங்க அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கைங்க. இந்த வேப்பிலை விளக்கை நீங்கள் கார்த்திகை மாதத்தில் வர்ற வெள்ளிக்கிழமையில், போன வெள்ளிக்கிழமை மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்லாம் நினைக்க வேணாம். எந்த வெள்ளிக்கிழமையில் வேணாலும் நீங்கள் இந்த விளக்கை போடுங்க. ஆனால் கார்த்திகை மாதத்தில் மிஸ் பண்ணிடாமல் ஒரு வெள்ளிக்கிழமையில் இந்த விளக்கை போட்டுருங்க. வேப்பிலை விளக்கு போடுறதுக்கு ஒரு பித்தளை தாம்பாளத்தை நல்லா சுத்தப்படுத்தி எடுத்துக்கோங்க. பித்தளை தாம்பாளம் தாங்க எடுத்துக்கணும், சில்வர் தாம்பாளம் எடுக்கக்கூடாது. ஒரு 11 வேப்பிலையை கழுவி எடுத்துக்கோங்க. அதில் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. ஒரு மண் அகலில் நெய் அல்லது நல்லெண்ணெய் இருந்தாலும் பரவாயில்லங்க, ஊற்றி எடுத்துக்கிட்டு தாமரை திரி இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. இல்லை பஞ்சு திரியே போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை போட்டு நீங்கள் தீபத்தை ஏற்றி விட்டுருங்க. பூக்கள் இருந்தால் எந்த பூவாக இருந்தாலும் சரி கொஞ்சம் வச்சுக்கோங்க. வேப்பிலை தீபத்தை கார்த்திகை மாதத்தில் வர வெள்ளிக்கிழமையில் அம்பாளுக்கு நேராக நீங்கள் ஏற்றி வச்சுட்டு உங்கள் வீட்டில் என்ன நெய்வேத்தியமாக இருக்கோ, பேரிச்சம்பழமோ டைமண்ட் கல்கண்டோ பழங்களோ எது இருந்தாலும் சரி, அதை தாயாருக்கு நேராக வச்சுட்டு ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி போற்றி அப்படிங்கிற இந்த மகாலட்சுமி மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. இது மாதிரி மகாலட்சுமி தாயாரை நினச்சி இந்த வேப்பிலை வழிபாடை நம்ம செய்யும் பொழுது அம்பாளோட அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. இல்லாமல் இந்த வேப்பிலை வந்து நம்ம வீட்டுக்கு ஒரு நல்ல ஆற்றலை கொண்டு வரும், துர்சக்தியெல்லாம் விரட்டி அடிக்கும், நோய்கள் வராமல் போய் இந்த வேப்பிலை தடுக்குங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அதனால் இந்த வேப்பிலை தீபத்தை ஏற்றி நீங்கள் வந்து மனசார வழிபட்டுட்டு வாங்க. தீப தூப ஆராதனையெல்லாம் காமிங்க. சாம்பிராணி போடுறது, சூடம் ஏற்றுறது, இது மாதிரியெல்லாம் காமிச்சிட்டு வாங்க. எந்த ஒரு கெட்ட சக்தியும் நம்ம வீட்டுக்குள்ளே வராதுங்க.
இந்த வெள்ளிக்கிழமை இதை செய்ய முடியலைனாக்கா நீங்கள் கார்த்திகை மாதத்தில் வர எந்த வெள்ளிக்கிழமையில வேணாலும் இதை செய்யலாம். ஆனால் செய்யாமல் மட்டும் இதை விட்டுறாதீங்க. அதே மாதிரி இந்த வெள்ளிக்கிழமையில நீங்கள் பசுமாட்டுக்கு ஒரு பொடி புல்லை கொடுக்கறது ரொம்பவே நல்லது. பசு மாடும் கன்றும் வரும் பொழுது அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு சுற்றி வாங்க, அது பெரிய புண்ணியத்தை தரும். நம்ம பொதுவாக வீட்டில் விளக்கேற்றுனாவே நமக்கு வந்து வீடு நல்லா லக்ஷ்மி கடாட்சமாக இருக்குங்க. அதுவும் இந்த வேப்பிலை தீபத்தை கார்த்திகை மாதத்தில் மட்டுமல்லாமல் எந்த ஒரு மாதத்தில் வேணாலும் நீங்கள் ஏற்றலாம். அப்படி இந்த வேப்பிலை தீபத்தை நீங்கள் ஏற்றும் பொழுது நமக்கு தீராத கஷ்டம், எந்த கஷ்டமாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒன்று நீங்கள் கடன் பிரச்சனையா, கணவன் மனைவிக்குள்ள சண்டையா, குழந்தைங்க படி ஏதாவது ஒரு பிரச்சனையை அந்த வந்து நீங்கள் மனதார வேண்டிட்டு வாங்க. கண்டிப்பாக அம்பாளோட அருளால் அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்குங்க. அதுவும் இந்த வெள்ளிக்கிழமையில இந்த வேப்பிலை தீபத்தை நீங்கள் ஏற்றி வழிபட்டுட்டு வரும் பொழுது உங்களுக்கு அனைத்து செல்வங்களையும் அம்பாள் வந்து அள்ளி அள்ளி கொடுப்பாங்க என்பதில் எந்த ஐயமுமே இல்லைங்க. இந்த வேப்பிலை வழிபாடை செய்யறதுக்கு வெள்ளிக்கிழமை மட்டும்தான் செய்யணும். உங்களுக்கு வந்து நேரம்லாம் கிடையாதுங்க. இந்த நேரத்தெல்லாம் செய்யணும் இப்படியெல்லாம் கிடையாது. நீங்கள் காலையிலேயோ மாலையிலேயோ எந்த நேரத்தில் உங்களால் முடியுதோ அந்த நேரத்தில் விளக்கேற்றி வச்சு இந்த வேப்பிலை வழிபாடை நீங்கள் செய்யுங்க. அம்பாளோட அருளால் கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல் கூடிய விரைவிலேயே நிறைவேறுங்க. இதே போல் ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.